ஹலோ ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கீங்க. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணுங்க. உங்களுக்கு எவ்வளவு நரைமுடி இருந்தாலும் உங்களுக்கு எவ்வளவு வயசானாலும் பரவாயில்லைங்க, இந்த ஹேர் டை உங்களோட முடியை நல்லாவே கருப்பாக மாற்றி கொடுக்குங்க. நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு எப்படி சுலபமாக இந்த ஹேர் டை ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களோட யாருக்கெல்லாம் முடி கரு கருன்னு அடர்த்தியாக நீளமாக வளரணும் அப்படின்னு ஆசை இருக்கோ அவங்க எல்லாருமே எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொல்கிற ஒவ்வொரு மெத்தடையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முடியில இருக்க பிரச்சனையை சரி பண்ணுறது ரொம்பவே சுலபமான விஷயங்க. அதனால யாருமே வருத்தப்படாதீங்க. ஈஸியாக உங்கள் முடியில என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை நான் சொல்கிற மெத்தடை யூஸ் பண்ணி ஈஸியாகவே சரி பண்ணிடலாங்க. இப்போ நான் சொல்கிற இந்த மெத்தடில் நீங்கள் ஹேர் டை ரெடி பண்ணி தேய்க்கிறப்ப உங்களோட முடி நல்லாவே கரு கருன்னு ஒரு 60 நாளைக்கு நீங்கள் ஹேர் டை யூஸ் பண்ணாத அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த ஹேர் டையை நீங்கள் முத தடவை யூஸ் பண்ணுறப்பயே உங்களோட முடி நல்லா கருமையாக மாறுங்க. இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ஹேர் டை ரெடி பண்ணி யூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு தலைவலி பிரச்சனை இருக்காது, கண் எரிச்சல் பிரச்சனை இருக்காது. ஏன்னா இது முழுக்க முழுக்க இயற்கை முறையில் நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சே நம்ம ரெடி பண்ணுறதுனால உங்களுக்கு இந்த மாதிரி எந்த பிரச்சனைகளுமே இருக்காதுங்க. அதுக்கு நான் இன்றைக்கி எடுத்துக்கிட்ட பொருள் டீ தூள் தாங்க. டீ தூளை ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஒரு பாத்திரத்தில் நான் சேர்த்துக்கிறேங்க. டீ தூள் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறலாங்க. இப்போ அடுப்பில் ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கிறலாங்க. டீ டிகாஷன் மிக்ஸ் பண்ணி தான் இன்றைக்கி நம்ம ஹேர் டை ரெடி பண்ண போகிறோங்க. அதனால தான் ஒரு 10 நிமிஷத்துக்கு கொதிக்க விட போகிறேங்க. 10 நிமிஷம் கொதிச்சாதான் அதோட சத்துக்கள் எல்லாமே அதில் இறங்கும் அப்படிங்கிறதுக்காக 10 நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்துக்கிறேங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கிறலாங்க. சிம்மில் தான் வைக்கணும் அப்படின்னு இல்லை, ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம எடுத்துக்கிறலாம். இப்போது டீ தூள் நல்லா கொதிக்குதுங்க அந்த தண்ணியில். இப்போ பாருங்கள், அதோட கலரே நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இதுவே ஒரு டார்க் பிளாக் கலரில் இருக்க மாதிரி தான் இருக்கும். நீங்கள் டம்ளரில் தண்ணி சேர்க்குறீங்க அப்படின்னா ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த ஒரு டம்ளர் தண்ணி அரை டம்ளர் தண்ணியாக கொதிச்சு வர்ற அளவுக்கு நம்ம அடுப்பில் வச்சு எடுத்துக்கிறலாங்க. இப்போது இந்த டிகாஷன் நல்லா கொதிச்சிருச்சுங்க. கொதிச்சு வந்த அந்த டிகாஷனை ஒரு ஃபில்டர் வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேங்க. சூடாக இருக்கும்போதே நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறலாங்க. ஆற வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த டீ டிகாஷனை தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்து இந்த ஹேர் டை ரெடி பண்ண போகிறோங்க.
அடுத்து இந்த ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு ரொம்பவுமே முக்கியமான ஒரு பொருள் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுதாங்க அவுரி பொடி. உங்களோட முடியோட அடர்த்திக்கும் நீளத்துக்கும் ஏற்ற அளவு நீங்கள் அவுரி பொடி எடுத்துக்கோங்க. இந்த அவுரி பொடியை உங்கள் முடியில் தடவுனீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட நரைமுடியாக இருந்தாலும் நல்ல கருமையாக ஒரே டைம்லேயே உங்களுக்கு நல்லாவே மாற்றி கொடுக்குங்க. இப்போ அவுரி பொடியை இந்த டீ டிகாஷனில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேங்க. கட்டிகள் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறலாம். இதில் உங்களுக்கு மருதாணி பொடி வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கிறலாங்க. இப்போது அவுரி பொடியே உங்களோட முடியை நல்லா கருமையாக மாற்றி கொடுத்துரும். அதனால மருதாணி பொடி தேவையில்லைங்க. ஒருவேளை நீங்கள் மருதாணி பொடி அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அவுரி பொடியும் சேர்த்து அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட முடியை நல்லா கருமையாக அந்த பொடிகள் மாற்றி கொடுக்குங்க. இப்போது டீ டிகாஷன் சூடாக இருக்கப்பயே இந்த பொடியை நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். அதனால நல்லா இது ஆறட்டுங்க. அதனால ஒரு 15 நிமிஷத்துக்கு இதை நல்லா ஆற விட்டுறலாங்க. சூடாகவே நம்மளோட முடியில் அப்ளை பண்ணக்கூடாதுங்க. அதனால நல்லா ஆற விட்டுக்கிறேங்க. ஒரு 15 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்குறப்ப இந்த அளவுக்கு கருமையாக மாறி இருக்குங்க. இதை நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறப்ப உங்களோட முடியையும் இந்த அளவுக்கு இது கருமையாக மாற்றி கொடுக்குங்க. எப்பேற்பட்ட நரைமுடி இருந்தாலும் உங்களுக்கு எத்தனை வயசானாலும் பரவாயில்லைங்க, உங்களோட முடியை நல்ல கருமையாகவும் அடர்த்தியாகவும் வளர வைக்குங்க இந்த அவுரி பொடி. இந்த ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு மொத்தத்துக்கே 10 நிமிஷம் தாங்க நமக்கு தேவைப்படும். 10 நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணாலும் அந்த அளவுக்கு இந்த ஹேர் டை ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்குங்க. இந்த ஹேர் டையை மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் யூஸ் பண்ணாலே போதுங்க. உங்களோட முடி கரு கருன்னு மாறிடுங்க. நரைமுடி இருந்த இடமே தெரியாத அளவுக்கு உங்களோட முடி கரு கருன்னு சீக்கிரமாகவே மாற்றி கொடுத்துருங்க. இது இயற்கை முறையில் ஹோம்மேடாகவும் நம்ம ரெடி பண்ணுறதுனால நமக்கு எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. உங்களுக்கு தலைவலி பிரச்சனை வராது, கண் எரிச்சல் பிரச்சனை வராது, இல்லை முடி மொத்தத்துக்கு வெள்ளையாயிருமா கொஞ்ச நாள் கழிச்சு அப்படின்னு நினைக்கிறதுக்கு அவசியமும் இல்லைங்க. அந்த அளவுக்கு இந்த ஹேர் டை ரொம்பவே எஃபெக்டிவானதுங்க. இந்த ஹேர் டையை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி தலையில் லைட்டாக எண்ணெய் வச்சுட்டு நல்லா சிக்கெடுத்துக்கோங்க. எந்த ஹேர் பேக்கோ ஹேர் டையோ நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி லைட்டாக எண்ணெய் வச்சுட்டு முடியை சிக்கு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தாங்க அப்ளை பண்ணணும். முடியில் இருக்க எல்லா பகுதியிலையுமே அப்ளை ஆகிற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. முடியோட வேர் பகுதியிலேருந்து முடியோட நுனி பகுதி வரைக்கும் நல்லா இந்த ஹேர் டையை அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த ஹேர் டை யூஸ் பண்ணிவிட்டு மசாஜ் பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா மசாஜ் பண்ண தேவையில்லைங்க. எல்லா முடியிலையுமே இந்த ஹேர் டை அப்ளை ஆகிற மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் குளிச்சுட்டு வெளியில் வர்றப்ப உங்களோட முடி செம்ம கருப்பாக இருக்குங்க. நீங்களே பார்த்தா ஆச்சரியப்படுற அளவுக்கு இந்த முடி வந்து அவ்வளோ கருப்பாக மாறிடுங்க. அடுத்து சீயக்காய் டைலூட் பண்ணுறதுக்கு வெந்தயம் ஊற வச்ச தண்ணி தாங்க நான் எடுத்திருக்கேன். வெறும் தண்ணியை நான் யூஸ் பண்ணி டைலூட் பண்ண மாட்டேங்க. இந்த மாதிரி வெந்தயம் ஊற வச்சோ இல்லை அரிசி ஊற வச்சோ அந்த தண்ணியை எடுத்து தான் ஷாம்புவையோ சீயக்காவையோ நான் டைலூட் பண்ணி என்னோடய முடிக்கு யூஸ் பண்ணுவேங்க. அதனால முடி உதிர்வு பிரச்சனை அப்படிங்கிறது நல்லாவே குறையுங்க.
இந்த மாதிரி யூஸ் பண்ண முடியாதவங்க வெறும் தண்ணியிலேயே நம்ம டைலூட் பண்ணி யூஸ் பண்ணலாங்க. ஷாம்புவையோ சீயக்காவையோ நம்ம டைலூட் பண்ணி யூஸ் பண்ணலை அப்படின்னா முடி உதிர்றதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குங்க. அதனால நீங்கள் தண்ணியில் கூட நீங்கள் டைலூட் பண்ணி தாங்க நீங்கள் யூஸ் பண்ணணும். இந்த ஹேர் டை அப்ளை பண்ணி ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் உங்களோட முடியை நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கிறலாங்க. இந்த ஹேர் டை உங்களோட முடியை கருமையாக்குறது மட்டும் இல்லாமல் உங்களோட முடியை அடர்த்தியாகவும் நீளமாகவும் நல்லா கரு கருனும் வளர்த்து கொடுக்குங்க. நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு எப்படி ஹேர் பேக், ஹேர் ஆயில் எப்படி ரெடி பண்ணுறது, இந்த ஹேர் டையெல்லாம் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு தொடர்ந்து நான் டிப்ஸுகள் கொடுத்துக்கிட்டே வரேங்க நம்ம சேனலில். அதனால நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுறதும் லைக் பண்ணுறதும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணுங்க. அதனால தான் உங்களை லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ண சொல்கிறேன். தொடர்ந்து இந்த ஹேர் டையும் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம சேல்ஸ் பண்ணுற இந்த ஹேர் ஆயிலையும் நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட நரைமுடி பிரச்சனை எங்கே போகும்னே தெரியாத அளவுக்கு காணாமல் போயிருங்க. இந்த ஹேர் ஆயிலில் அப்படி என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட டேண்ட்ரஃப் பிரச்சனை, இளநரை பிரச்சனை, பால்னஸ் பிரச்சனை, முடி கொத்து கொத்தாக கொட்டுதா, அது எல்லாத்தையுமே இந்த ஹேர் ஆயில் வந்து உங்களுக்கு சரி பண்ணி கொடுக்குங்க. நம்ம தேங்காய் எண்ணெய் மரச்செக்கு நம்மளே வச்சு ஆட்டுறதுனால ரொம்பவே பியூரான முறையில் நாங்கள் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. இதில் போடுற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ் தாங்க. எந்த ப்ரிசர்வேட்டிவ் கெமிக்கலுமே இதில் நாங்கள் யூஸ் பண்ணுறது இல்லைங்க. ஏன் யூஸ் பண்ணி ஒரே மாதத்துலேயே உங்களுக்கான ரிசல்ட்டு சூப்பராக கிடைக்குங்க. நிறைய பேர் தொடர்ந்து ஆர்டர் கொடுத்துக்கிட்டே வர்றீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த அளவுக்கு சப்போர்ட் வரும் நான் நினைக்கவே இல்லைங்க. உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுறேங்க. ஆயில் ஆர்டர் போடுறவங்க எல்லாருமே அக்கா இளநரை பிரச்சனை சரியாகுமா அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் கேட்குறாங்க. கண்டிப்பாக நரைமுடி பிரச்சனைக்கு இந்த ஹேர் ஆயில் நல்ல ஒரு சொல்யூஷன் கொடுக்குதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.